கொழும்பிலிருந்தும் அனுராதபுரத்திலிருந்தும் இங்கு கொண்டு வரப்பட்டு அவ்வெண்ணிய நாங்கள் எமது இப்ப அந்த ஆறாயிரத்தி அறுநூறு இங்கு அந்த மீட்டர் வழியாக அந்த அஹ், கணக்கு எடுக்கப்படும்.
ஆ. ஆ. தாங்கி வந்து என்ன தொண்ணூற்றி ரெண்டாயிரம் லிட்டரு கொள்ளலாதோ?
ஓ, ஒவ்வொரு டேங்கியும் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் லிட்டர் மேலதிகமாக ஒன்று இருக்கின்றது. அது டீசலுக்காக நாங்கள் கூடுதலாக பார்க்கிறோம். டீசல் தான் விநியோகங்கள்.
ஆ.
இதன் மூலம் சுமார் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட எரிபொருளை இங்கு நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே தொழிற்சாலை முதலீட்டு வலயத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே அதன் மூலம் இன்னும் பல.
இப்பொழுது இன்றையிலிருந்து எங்களுக்கு உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலேயே எங்களுக்குரிய அஹ், வளங்களை களஞ்சியப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ජනතාවට ඒකේ සහනය සහ ඒකේ ප්‍රතිලාභ ලැබෙන්න ඕනේ කියන අදහසින් තමයි අපි ආණ්ඩුවක් විදිහට.
වෙලා මේ තෙල් ප්‍රවාහන කටයුතු දුම්රිය මාර්ගයෙන් කිරීම.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் அமைக்கப்பட்ட எரிபொருள் களஞ்சிய சாலை இன்றைய தினம் எட்டாம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. இதில் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டு இந்த எரிபொருள் களஞ்சிய சாலையை திறந்து வைத்தனர். இது குறித்து இந்த காணொலியில் பார்வையிடுவோம் வாருங்கள்.
ධම්මං සරණං ගච්ඡාමි. සංඝං වේරමණී සික්ඛාපදම් සමාදියාමි.
අදින්නාදානා වේරමණී සික්ඛාපදං සමාදියාමි.
කාමේසු මිත්‍යාචාරා වේරමණී සික්ඛාපදං පංචශීලං ධම්මං සාදුකං සුරක්ඛිතං කත්වා.
ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கவும், இந்த நல்ல நாள் எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஓம் லலிதாபந்தே ஓம் மாதாதிபதியே நம. ஓம் பிருந்தாய நம. ஓம் தர்மாய நம. ஓம் ஞானவைராக்கிய ஞானாய நம. பத்மாய நம. பத்மகௌரி ஓம் லாங்கம் கணபத்யாசனாய நம. லாங்கம் கணபதூர்த்தியே நம. பரலோகே சௌமியமாதாம் பவத்மே கருணாதருணவாசம் வாரணாசம் சமேதம் அபயவரதஹஸ்தம் சௌமியம் மோதகேன கருணகுமமாலாலம்போதரம் மம கணேசம் நம. ஓம் கணபத்யாசனாய நம. விஷ்ணுதுண்டாய நம.
ஒரு பொன்னான தினம் என்று கூறலாம். ஏனெனில் எமது அரசாங்கத்தின் ஒரு முயற்சியாக இந்த காங்கேசன்துறையிலே சுமார் இருபத்தொன்பதில் முப்பது வருடங்களுக்கு பிறகு பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் ஒரு சேமிப்பு தாங்கிகள் இங்கு நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் சுமார் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட எரிபொருளை இங்கு நாங்கள் சேமித்து வைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது வந்து எல்லோருக்கும் இந்த இவ்வளவு காலமும் நாங்கள் பிற இடங்களில் இருந்துதான் நமது தேவைக்கரிய எரிபொருளை பெற்றுக்கொண்டிருந்தோம்.
ம்.
இனி இங்கிருந்தே விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று பக்கம் நமது அரசாங்கத்தின் மூலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து இங்கே பலருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுக்கு தெரியும், காங்கேசன்துறை இப்பொழுது மிக வேகமாக முன்னேறி கொண்டு வருகின்ற ஒரு பகுதி. கடல் மார்க்கமாகவும் சரி, ஆகாய மார்க்கமாகவும் சரி, போகிறத மார்க்கமாகவும் சரி, வீதியாகவும் கூட இலங்கையின் எல்லா பாகத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த வலிகாமம் வடக்கின் காங்கேசன்துறையிலே இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் தாங்கிகள் அமைக்கப்பட்டிருப்பது வடகாணானம் முழுவதற்குமே இங்கிருந்து நமது எரிபொருளை விநியோகிக்கக்கூடிய ஒரு தடையின்றி விநியோகிக்கக்கூடிய ஒரு சேவையை இன்று முதல் வழங்கக்கூடிய இருக்கின்றது. எனவே இந்த சேவையை மக்கள் எல்லோருக்கும் வழங்குவதற்காக நமக்கு இதை செய்து தந்த நமது அரசாங்கத்துக்கும் அமைச்சர்கள் அனைவருக்கும், போக்குவரத்து அமைச்சர் மற்றும் வேறுள்ள அமைச்சர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு மேலும் மேலும் இந்த பகுதியை நாங்கள் அபிவிருத்தி செய்து மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வழங்க இருக்கின்றோம். உதாரணமாக இனி ரயில்வே பாதை ஊடாகத்தான் இங்கு பெட்ரோலியம் எடுத்து கொண்டு வர இருக்கின்றோம். அதோட காங்கேசன்துறை சீமெந்து தொழிற்சாலை முதலீட்டு வலயத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். எனவே அதன் மூலம் இன்னும் பல சேவைகளும் வேலை வாய்ப்புகளும் இந்த பகுதி மக்களுக்கு கிடைக்கும். எனவே அதற்காக உங்கள் எல்லோரையும் எங்களுக்கு ஆதரவு தந்து இதை சேவைகள் எடுத்து எடுத்து நடத்த ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
எங்களுக்கு தரைவழி பாதையாகத்தான் கொழும்பிலிருந்தும் அனுராதபுரத்திலிருந்தும் இங்கு கொண்டு வரப்பட்டு அவ்வெண்ணிய நாங்கள் எமது தாங்கிகள் தாங்கிகளுக்கு சேமித்து இந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள அனைத்து பெட்ரோல் நிலையங்களுக்கு நாங்கள் விநியோகத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றோம்.
ம். ஆ. ஆ. இப்ப இதுல முதல் படியா வந்து இப்ப இதுல பூட்டி இருக்கு செக்ஷன். இது வந்து என்ன இது செக்ஷன் இதுல?
ஓ நாங்கள் வந்து இப்போ இது வந்து நாங்கள் இந்த வெளியில வெளியிடங்களுக்கு நாங்கள் டெலிவரி பண்றோம். அதாவது நாங்கள் விநியோகம் விநியோகத்துக்குரிய மீட்டர்கள், இந்த மீட்டரின் ஊடாகத்தான் இவ்வளவு எங்கிட்ட அதாவது அளவு பிரமாணங்கள்.
ம். ஆ.
இப்போ நாங்கள் ஒரு எங்களுடைய ஒரு பவுசர் வந்து பத்தொன்பதாயிரத்தி எண்ணூறு கூடக்குள்ள உரிய பவுசர் தான் இங்கே ஓடப்படுகின்றது.
ஆ. ம்.
ஆகவே ஒரு நாங்கள் ஒரு பெட்ரோல் செட்டுக்கு, அதாவது ஒரு பெட்ரோல் நிலையத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வதாக இருந்தால் இந்த கா அளவு வந்து ஆறாயிரத்தி அறுநூறு எங்களோட இன்வாய்ஸ் பெருமானம், பட்டியலின் பெருமானம் ஆறாயிரத்தி அறுநூறு.
ஆ.
இப்போ அந்த ஆறாயிரத்தி அறுநூறு இங்கு அந்த மீட்டர் வழியாக அந்த கணக்கு எடுக்கப்படும்.
ஆ.
அப்போ அந்த மோட்டார் வழியாக அந்த ஆறாயிரத்தி அறுநூறு அடித்து முடி ஆறாயிரத்தி அறுநூறு வெறும் வரையும் அதை நிரப்பிக்கொண்டே இருப்போம்.
ஆ.
ஆறாயிரத்தி அறுநூறு நிறுத்தப்படும் ஆட்டோமேட்டிக்காக.
எல்லா பவுசருக்கும் அப்படியே வெவ்வேறு பவுசருக்கும் வித்தியாசப்படும்.
இல்லை இல்லை எல்லா பவுசர்களுக்கும் அந்த ஆறாயிரத்தி அறுநூறு தான் இந்த பட்டியல் இந்த இன்வாய்ஸ் வந்து அது முடிய மற்ற டேங்குகளுக்கு நாங்கள் அதே அளவில் பெருமானத்தில் நாங்கள் நிரப்புவோம்.
ஆ. ஆ சரி சரி.
மற்றது இதுல வந்து எல்லாத்தையும் தனித்தனி குழாயல் மூலம் வருது அப்படியே?
ஓ அதாவது தனித்தனியாக பெட்ரோலுக்கு புரிம்பாகவும் தனியாகவும், டீசலுக்கு தனியாகவும், மண்ணெண்ணெய்க்கு தனியாகவும் நாங்கள் அமைத்து வைத்திருக்கின்றோம்.
ஆ. இந்த லைன் வந்து என்ன செக்ஷன் சொல்லுது?
இது வந்து நாங்கள் கொண்டு எங்களுடைய வெற அதாவது வெளியிடங்கள்ல இருந்து எடுத்து வரப்பட்ட எண்ணெயை வந்து இந்த டேங்கின் ஊடாகத்தான் நாங்கள் அதை பூட்டி எமது தாய் தாங்கிகளுக்கு நாங்கள் சேமிப்பை செய்கின்றோம்.
ஆ ஆ சரி, இதுக்குள்ள எல்லா பிரிவும் இருக்கு என்ன?
எல்லா பிரிவும் இருக்குது. அதாவது டீசல் வேறாகவும் மண்ணெண்ணெய் வேறாகவும் பெட்ரோல் வேறாகவும் இருக்கின்றன.
ஆ ஆ
அதற்குரிய தாங்கிகளும் அதாவது வந்து பெட்ரோலுக்கு நாங்கள் மஞ்சள் நிறத்தையும்
ஆ
டீசலுக்கான விநியோகத்துக்கான பைப் லைனுகளை நீல நிறத்தாலும் மற்ற இந்த ஆஷ் கலராக உள்ளது மண்ணெண்ணெய் விநியோகத்துக்குமான எங்களை தெரிந்து கொள்வதற்கு அதை நாங்கள் தரம் பிரித்து அந்த கலரின் ஊடாக தரம் பிரித்து வைத்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ இதுல வந்து இப்படி வந்து இதுக்குள்ள போய் என்ன சர்க்குலர் ஆகுது?
அதாவது வந்து நாங்கள் வடிகட்டப்படுகின்றது.
ஆ
அது ஒவ்வொரு டேங்கிகளும் வந்து நாங்கள் வடிகட்ட தான் எங்களுடைய பிரதான தாங்கிகளுக்கு நாங்கள் அதை செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஆ
அதாவது வந்து இங்கே பாவிக்கின்ற மோட்டார்கள் பழுதடையாமல் அதற்குரிய ஃபில்டர்கள் அதில்
ம் இதுல இருக்கும்.
இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஃபில்டரின் ஊடாக எங்களுடைய டேங்கிக்கு அதை விநியோகிக்கிறது.
ம் இது இப்படி ஒவ்வொரு இதுக்கும் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக அந்த செக்ஷனுக்கு போகுது என்ன?
ஆமாம் ஆமாம். ஓ அந்த ஃபில்டர்கள் அமைப்பதற்கான காரணம் வந்து எங்களோட மிஷினரிகள், அதாவது நாங்கள் இறக்கையும் சரி அதை நாங்கள் சேமிக்கையும் சரி அந்த ஃபில்டரின் ஊடாகத்தான் அந்த முறைமையை நாங்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றோம்.
இப்போ இதுல வந்து ஒரு தாங்கி வந்து என்ன தொண்ணூற்றி ரெண்டாயிரம் லிட்டரு கொள்ளலாதோ?
ஓ ஒவ்வொரு டேங்கியும் வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் லிட்டர்.
ஆ
அதே போல் நாங்கள் இதில் பார்க்க போனால் ரெண்டு டீசல் டேங்கியும் ஒரு மண்ணெண்ணெய் டேங்கியும் ரெண்டு பெட்ரோல் டேங்கியும் மேலதிகமாக ஒன்று இருக்கின்றது.
ஆ
அது டீசலுக்காக நாங்கள் கூடுதலாக பார்க்கிறோம். டீசல் தான் விநியோகங்கள் கூடுதலாக இருக்கும் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில்.
ஆ ஆ
அப்போ அதால் அதுக்குரிய டேங்கி கூட வச்சிருக்கணும்.
இதுல முதலாவது என்ன வேற இருக்குது?
முதலாவது உங்களுக்கு அதில் எல்ஏடி என்று காட்டப்பட்டிருக்கின்றது.
ஓ எல்இடி.
எல்ஏடி என்றால் லங்கா ஓட்டோ டீசல்.
ஆ டீசல். அதே மாதிரி அதுல
ஆமாம். அங்கால எல்பி என்று இருக்குது, லங்கா பெட்ரோல் நைன்டி டூ.
ஓ
மற்றது அங்கால எல்பி நைன்டி டூ, அங்கால எல்கே கெரோசின் மண்ணெண்ணெய்.
ம் ஆ இது வந்து என்ன ஒவ்வொரு தாங்கிலையும் தண்டவாளில் குறைஞ்சோடு போகாம இல்லை, குறைய அடிக்கடிக்க குறைய குறைய பேருந்தாங்க.
ஆமாம். அதாவது வந்து நாங்கள் காலையில் வந்து இதுக்கான டேங்கேச்சர் என்று இருக்கிறார் இதை கணக்கெடுப்பாளர்.
ஆ
நாங்கள் நாங்கள் ஓப்பனிங் வந்து அவர் டேங்கேச்சர் மூடாக இன்றைய இருப்பு வந்து கணக்கிடப்பட்டு எங்களுடைய பதிவேட்டில் எழுதின பின் நாங்கள் அதில் விநியோகங்களை தொடங்குவோம்.
ம்
அதாவது வந்து எப்பவுமே நாங்கள் முதலாவது நாங்கள் அதனுடைய இருப்புகளை கவனித்துக் கொள்கின்றது.
ஆ
அதன் பிறகுதான் நமது டெலிவரி அதாவது விநியோகங்களை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதே போல வேற நாங்கள் டீசல்களை நாங்கள் இதுக்குள்ள சேமிக்க அதனூடாகத்தான் அது இந்த நாங்கள் அளவு பிரமாணங்களை எங்களுக்கு அதாவது வந்து இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்கு.
ம் எவ்வளோ இலவ இப்போ இப்போ இன்றைக்கெல்லாம் ஃபுல்லாக நிற்குதோ இல்லை என்ன நிலைமை?
இல்லை, இன்றைக்கு நாங்கள் நேற்று விநியோகப்படுத்தின வழியா இன்றைக்கு நாங்கள் ஒரு முப்பத்தி மூவாயிரம் லிட்டர் பவுசர்கள், மூன்று பவுசர்கள் இறக்கப்பட்டது. அதே அளவு தான் இன்றைக்கு இருக்கின்றது.
ஆ இப்போ இந்த இடத்துல வந்து இந்த இப்படி ஒன்று இல்லாட்டி என்ன நடக்கும் விநியோகம் யாழ்ப்பாணத்தில்?
அதாவது வந்து இந்த யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்குரிய விநியோகங்களை நாங்கள் தடைப்படாமல் செய்வதற்கு தான் இப்படியான திட்டங்களை தேடி, அதாவது முந்தியும் கூடுதலாக நாங்கள் இங்கே தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து இங்கே தொடங்கப்பட்டது.
ஆ
அதாவது முதலாவதாக எங்களுடைய விநியோகம் வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் எங்களுடைய ஏரியா ஆஃபீஸ் இருக்கின்றது. அது அதாவது எங்கள்கிட்ட ரயில்வே நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்தது.
ஆ
அப்போ அந்த காலத்தில் நாங்கள் விநியோகங்கள் வந்து கலன் கணக்காகத்தான் அந்த விநியோகங்கள் நடைபெற்று கொண்டு வந்தது.
ஆ
பிறகு காலப்போக்கில் அது நவீன யுகங்கள் எல்லாம் லிட்டராக மாற்றப்பட்டு
ம்
பிறகு நாங்கள் லிட்டர் முறையில் அதுகளை விநியோகம் செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் யுத்த காலம் வந்ததுனால அங்கே இருந்த விநியோகங்கள் எல்லாம் தடைப்பட்டு நாங்கள் இடம்பெயர்வுகளால் சென்றதினால எமது காரியாலயங்கள் உள்ள மக்கள் வெளியேற்றப்பட்டமையால் அந்த நிறுவனங்களில் வேலை செய்ய முடியாமல் நாங்கள் இருந்தோம். அதன் பிறகு நாங்கள் எங்களுக்கு அழைப்பு வந்து திரும்பவும் இங்கே மீள பணியில் வருமாறு அழைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அதாவது வந்து இங்கே இராணுவ பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட இடத்துக்கு எமது அப்போ கூடுதலான ஆட்கள் இல்லை, குறைவான ஆட்களையும் இருக்கின்ற அவசர்களையும் கூட்டி கொண்டு கொண்டு வந்து இந்த பாதுகாப்பு வலயத்துக்குள் இந்த அதாவது இலங்கை சீமேந்து கூட்டுத்தாபனத்தின் டேங்குகளையும் மற்றது அங்கே இருந்த சிறு டேங்குகளையும் கொண்டு வந்து இந்த விநியோகத்தை மேற்கொள்ள நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டோம்.
ஆ
அந்த வகையில் அப் அந்த காலத்தில் கூடுதலாக மக்களுக்கான விநியோகம் கொஞ்சம் நடைபெற்று கொண்டு இருந்தது.
ஓகே. ம் ஆ ஆ அந்த இது வந்து என்ன ஃபயர் சர்வீஸா?
அதாவது அங்கால இருக்கிற கட்டணம் வந்து ஃபயர் ஃபயர் பிரிகேட்.
ஆ
அதில் வந்து இந்த முதலாவது இருக்கிற இது நிறைய தண்ணீர்கள் நாங்கள் சேமித்து வச்சுக்கின்றோம்.
ஆ
அங்கால மற்றது அது இந்த ஃபயருக்கு பயன்படுத்த பயன்படுத்தக்கூடிய எல்லா இயற்கை செயற்கை ரசாயன பொருட்கள் எல்லாம் நாங்கள் அங்கே சேமித்து வைத்திருக்கின்றோம்.
சேமிச்சு வச்சிருக்கேன். இது போட்டர்ன்ற வந்து என்ன ஒரு விதமான இதோ இல்லாட்டி என்ன மாதிரி தனி?
போட்டர் இன்றைக்கு எங்களுக்கு அது இந்த அதாவது இந்த ஃபயர் பிரிகேட் வந்து அதுக்குரிய எங்கள்கிட்ட மோட்டர் இருக்குது.
ஆ
அதை நாங்கள் ஃபிட் பண்ணி அதற்குரிய அதில் நாங்கள் அதில் ரசாயன கலவையில கலந்து அந்த தண்ணீரோடாகவும் அதை தச்சல ஒரு இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டால் அதுகளை நாங்கள் தடை செய்யக்கூடியதாக இருக்கின்றது.
ம் ம் இது ரோட். இப்போ கப்பல் ஊடகம் வந்து எரிபொருள் விநியோகம் செய்யலாம். இதுக்கு லைன் கனெக்ட் பண்ணியிருக்கோம்.
நல்ல கேள்வி. வந்து அதாவது வந்து நாங்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இங்கு வரும்பொழுது அப்போதைய தரைவலை வழிப்பாதைகள் மூடப்பட்டு இருந்ததனால் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அளவில் நாங்கள் இந்த எண்ணெய் சேவைகளை வந்து கப்பல் ஊடாக, அதாவது கடலில் மார்க்கமாக கப்பல் ஊடாகத்தான் இங்கே நாங்கள் சேமித்து வைத்தோம்.
ம் ம்
சேமித்து தான் இந்த மக்களுக்கான விநியோகத்தை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம்.
ஆ ஆ இப்போ வந்து லைன் இருக்குதானே இந்த இப்போ புதுசாக அமைச்சருக்கு?
இப்போ அங்கே கடலில் இருந்து நாங்கள் அதுக்கான உரிய எமது பைப் லைனுகள் வந்து இப்போவும் இருக்கின்றது.
ம்
காலப்போக்கில் அந்த ஒரு லைனுகளில் நாங்கள் சீர் செய்து அதற்குரிய எல்லாம் சீர் செய்த பின்பு கடல் வழியாகவும் இங்கே வந்து பெருங்கப்பல்கள் சேமிக்கக்கூடிய ஒரு எங்களுக்கு தாங்கிகள் இருக்குமா இருந்தால் நாங்கள் கடல் வழி பாதையாகவும் எண்ணெயை எடுக்கலாம்.
இவ்வளோ தான் இந்த செக்ஷன்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஓகே, நன்றி.
இவ்வளோ தானே? நன்றி.
இந்த காங்கேசன்துறை பிரதேசத்தில் பெரிய ஒரு தொழிற்பேட்டை ஒன்று உருவாக போகின்றது. அப்ப அந்த தொழிற்பேட்டைக்கு தேவையான அடிக்கட்டுமான அனைத்து வேலைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டிய வேலைகள் இருக்கின்றது. அப்ப அந்த வேலையின் நிமித்தமாக அதில் விசேடமாக எங்களுக்கு எரிபொருள் அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இது நாள் வரைக்கும் நாங்கள் கொழும்பையே நம்பி வாழ்கின்ற ஒரு சூழல் அல்லது எரிபொருளுக்கு எங்களுக்கு இருந்தது. அதற்கு அதை நான் இப்ப இப்பொழுது இன்றையிலிருந்து எங்களுக்கு உண்மையிலேயே இந்த யாழ்ப்பாணத்திலேயே எங்களுக்குரிய வளங்களை களஞ்சியப்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதன் ஊடாக நாங்கள் இதை களஞ்சியப்படுத்துவதற்கும் எதிர்வரும் காலங்களில் அந்த களஞ்சியத்திற்கு நேரடியாக ரயில் மூலமாகவே எரிபொருளை கொண்டு வந்து நிரப்புவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போல் எதிர்வரும் காலங்களில் உருவாக போகின்ற இண்டஸ்ட்ரியல் சோன், அதற்கும் இந்த எங்களுடைய ரயில் பாதையை விஸ்தரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, பிமல் அவர்கள் கடைசியாக குறிப்பிட்டார்கள், இங்கிருக்கும் வருகை தந்திருக்கின்ற எரிசக்தி வலுசக்தி அமைச்சர் அவர்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொண்டார். அமைச்சர் அவர்களே, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது, அது மாத்திரமல்ல எங்களுடைய பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துடைய தலைவராக இருக்கின்ற ராஜகருணா அவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொண்டோம், அதாவது நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது கட்டாயமாக எங்களுடைய பிரதேசத்துக்கு வாருங்கள், யாழ்ப்பாணத்துக்கு வாருங்கள். யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் அதாவது யாழ்ப்பாண நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வெளியே செல்லுகின்ற போது இன்னமும் பல கிராமங்கள், பல தீவுகளில் பெட்ரோல் செட் இல்லாத, எரிபொருள் இல்லாத, வீதிகள் இல்லாத, வசதி வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அதை போன்றுதான் எங்கள் கொழும்பு நகரம் என்பது முன்னேறிய நகரமாக இருக்கின்ற பொழுது அதற்கு அங்காலை நாங்கள் அவிசாவலை தொட்டு பார்க்கின்ற பொழுது உண்மையிலே பின்தங்கிய நிலை இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுடைய யாழ் மாவட்டமும் யாழ் மாவட்ட யாழ் நகரம் முன்னேறி இருக்கின்றது. ஆனால் ஏனைய பிரதேசங்கள் விசேடமாக நெடுந்தீவு போன்ற பிரதேசங்களுக்கு எரிபொருள் நிலையமே இல்லாத ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் அவைகளையும் தீர்ப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுங்கள். எங்களுக்கு விசேடமாக நீங்கள் நாடு தழுவிய ரீதியாக நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அதாவது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவது இல்லை என்ற கூற்றை மாற்றி எங்களுடைய பிரதேசத்திற்கு தேவையான அளவு எரிபொருள் நிலையங்களை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுங்கள் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு இணங்க நாங்களும் கூட இறுதியாக இங்கு இருக்கின்ற மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமில்லை. ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகி இருக்கின்றது. அந்த அத்தியாயத்தை உண்மையிலேயே எங்களுக்கு ஒரு வெற்றிகரமான அத்தியாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக அனைத்து மக்களும் ஒன்று சேருங்கள், அதற்கான ஆதரவுகளை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வுக்கு இங்கு இருக்கின்ற ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இதற்கு நல்கிய ஒத்துழைப்புக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
හැමෝටම අද ඇත්තටම මේ ප්‍රදේශයට විශේෂිත දවසක්. ඒ වගේම ප්‍රදේශයට වගේම යාපනය දිස්ත්‍රික්කයට බොහොම වැදගත් කාර්යයක් අපි අද ආරම්භ කරනවා. ඒ කියන්නේ ඇත්තටම Ceylon petroleum terminal storage terminal ආයතනයේ තෙල් ලීටර් ලක්ෂ පන්ලක්ෂ විසිපන්දාහක ප්‍රමාණයක් ගබඩා කිරීම සහ මෙතනින් බෙදා හැරීම අද දින සිට උත්සවාකාරයෙන් ආරම්භ කිරීමයි අපි මේ සහභාගී වෙලා ඉන්නේ. ඒකෙදි ඇත්තටම මේ දක්වා පැවති ප්‍රමාදයන්, ඒ වගේම ප්‍රදේශවාසීන්ට ලැබෙන සේවාවේ කාර්යක්ෂමතාවය වැඩි දියුණු කරන්න අපි අරමුණු කරගෙන තියෙනවා. ඇත්තටම අපේ රජය විසින් ක්‍රියාත්මක කරන ජනතාවට, ඒ කියන්නේ විශේෂයෙන්ම ප්‍රාදේශීය ජනතාවට පහසුකම් සැපයීම සහ රජය විසින් රජය ආයතන විසින් දෙන සේවාව කාර්යක්ෂම කිරීමේ පරමාර්ථයෙන් මෙම කාර්යය මේ ආරම්භ කළා. ඇත්තටම අද ජනතා අයිතියට, ඒ කියන්නේ මෙතනින් එහාට ක්‍රියාකාරී මට්ටමට පත් කිරීමට ලැබීම සහභාගී වීම පිළිබඳ මම බෙහෙවින් ස්තුතිවන්ත වෙනවා මේ අපේ පාලන අධිකාරියට ආයතනයේ, ඒ වගේම මේ පැමිණලා සිටින අයටත් ස්තුතිවන්ත වෙනවා මේ සම්බන්ධයෙන් අවශ්‍ය සහයෝගය ලබා දීම ගැන. මම හිතනවා රජයේ විශේෂයෙන්ම ආරක්ෂාව තිබිය යුතු ප්‍රධාන අංශයක් වෙන බලශක්ති අංශයේ විදුලි බලය අරුණාම ඊළඟට ඇත්තටම ප්‍රධානම ප්‍රභවය තමා තෙල්, ඛනිජ තෙල්. ඉතින් ඇත්තටම ඒක අපි උපරිමයෙන්ම ජනතාවට පෙර තිබුණාට වැඩිය කාර්යක්ෂමව සහ සාධාරණ මිලට දෙන්න අවශ්‍ය කටයුතු රජය විසින් හැම වෙලාවෙම කටයුතු කරමින් පවතිනවා. ඒකෙන් මොකද අනිවාර්යයෙන්ම ජනතාවට ඒකේ සහනය සහ ඒකේ ප්‍රතිලාභ ලැබෙන්න ඕනේ කියන අදහසින් තමයි අපි ආණ්ඩුවක් විදිහට කටයුතු කරන්නේ. ඒකේ එක අංගයක් විදිහට තමයි මේ කටයුත්ත ඇත්තටම මේ ආරම්භ කරන්නේ. මේක තවත් කාර්යක්ෂමතා කරන්න ඉස්සරහට අපි කලින් තිබිච්ච දුම්රිය මාර්ග සම්බන්ධයත් ඉස්සරහට ඉදි කරන්න අවශ්‍ය කටයුතු අද සාකච්ඡා කරා. විශේෂයෙන්ම අපේ මහා මාර්ග දුම්රිය ප්‍රවාහන සම්බන්ධ අමාත්‍ය බිමල් රත්නායක මහතා විසින් ඊට අවශ්‍ය ඍජු උපදෙස් දැනටමත් ලබා දීලා තියෙන්නේ. ඉදිරියේදී මේ ස්ථානයට දුම්රිය මගින් තෙල් සැපයීමට අවශ්‍ය කටයුතුද කඩිනමින්ම ක්‍රියාත්මක කිරීමට අවශ්‍ය සියලු මූලික එකඟතාවයන් අපි දැන් ඇති කරගෙන තියෙනවා. ඇත්තටම මේකෙන් විශේෂයෙන්ම යාපනයේ දිස්ත්‍රික්කයේ වගේම යාපනයේ නගරයෙන් පොඩ්ඩක් ඈතට වෙන්න මෙම ස්ථානය ඉදිකිරීම අපේ ලොකු අරමුණක් වුණා. මොකද ජනතාවට සහ අනිත් කර්මාන්තවලට නිවාසවලට ලොකු බලපෑමක් නොවන විදිහට මේක පිළිවෙලකට ඉඩ තියෙන තැනක අපිට ඇති ඇති කරගන්න ලැබීම හරහා මම හිතනවා ඒකේ ප්‍රතිලාභ ඉස්සරහට ජනතාවට ලැබෙයි. ප්‍රමාදයකින් තොරව දැන් සමහර කාලවල ඔයගොල්ලන්ට අත්දැකීම් ඇති යාපනයට තෙල් එන්න මාසෙ අන්තිමට එහෙම මාසෙ මුලට දවස් දෙකක් යනවා සමහර ලාවට. දැන් මේ ප්‍රශ්න ඔක්කොම අපි විසඳන විදිහට තමයි මේක කටයුතු කරලා තියෙන්නේ. අවම වශයෙන් දවස් දෙක තුනකට තෙල් මෙතන ගබඩා කරන්න පුළුවන්. ඒ වගේම නිරතුරුවම අවශ්‍ය සැපයුම යාවත්කාලීන කරන්නත් අපි කටයුතු කරලා තියෙනවා. මම හිතනවා ඒක අපි හැමෝගෙම මේ ප්‍රදේශවාසීන් වගේම යාපනයේ දිස්ත්‍රික්කෙම හැමෝගෙම ලොකු භාග්‍යයක් කියලා මම සලකනවා. ඒ වගේම අපි ආණ්ඩුවක් විදිහට කරන්න ඕන දෙයක් අපි කරපු දෙයක් විදිහට අපි අනිත් පැත්තෙන් අපි සලකනවා. මම හිතනවා මේ වගේ අපි ඉස්සරහටත් අවශ්‍ය සංවර්ධන කටයුතු කඩිනමින්ම ක්‍රියාත්මක කරන්න ආරම්භ කරලා අවසන් කරන්න කටයුතු කරමින් පවතිනවා. ඒ පිළිබඳ විශේෂයෙන්ම අපිට මැතිවරණය වලින් විශේෂ සහායක් දුන්න මේ ප්‍රදේශය වලට ප්‍රදේශයේ ඡන්දදායකයන් වගේම සියලුම ජනතාවට ස්තුතිවන්ත වෙන ගමින් මම දැනට නවතිනවා.
කළ පරිදිම අවුරුදු විසිනවයකට පස්සේ, එතන එක්දාස් නවසිය අනූහයෙන් පස්සේ ඛනිජ තෙල් අමාත්‍යාංශයට අයිති ස්ථාවර භූමියක ඉතාම ඉහළ ඉඩකඩක් සහිත තැනක, ඒ වගේම ආරක්ෂිත තැනක, ජනතාවට කිසිම කරදරයක් නොවන තැනක මේ වගේ ඉතාම ඉහළ ෆැසිලිටි එකක් නිර්මාණය කිරීම පිළිබඳව අපි ස්තුතිවන්ත වෙනවා ඛනිජ අමාත්‍ය තෙල් අමාත්‍යාංශයට. ඒ වගේම අපි අද සාකච්ඡා කළා දුම්රිය දෙපාර්තමේන්තුවත් ඛනිජ තෙල් අමාත්‍යාංශයත් සංස්ථාවත් එකතු වෙලා මේ තෙල් ප්‍රවාහන කටයුතු දුම්රිය මාර්ගයෙන් කිරීම සංස්ථාවටත් ලාභයි, ආණ්ඩුවටත් ලාභයි, ජනතාවටත් ලාභයි. ඒ නිසා අපි මෙතන තිබෙන්නේ මේ විශාල සිමෙන්ට් ෆැක්ටරි එකට අයිති භූමිය. එතන මෙතන වර්තමාන ආණ්ඩුව තීන්දුව කරලා තිබෙනවා මෙතන කර්මාන්ත පුරයක් ගොඩනගන්න අපි බල සුනිල් හඳුන්නෙත්ති ඇමතිතුමා මේ ස්ථානය විසිට් කළා මේ රාමලිංගම් චන්ද්‍රසේකරන් සහ අපේ උරුපිනර්ලා එක්ක. ඒ නිසා අපි ඉල්ලීමක් කළා තියෙනවා රේල්වේ ට්‍රැක් එක ඉන්ඩස්ට්‍රියල් සෝන් එක දක්වා දික් කරන්න කියලා. ඒ නිසා අපි අද දිනේදී මූලික තීරණයකට ආවා රේල්වේ ට්‍රැක් එක මේ C P S තෙල් මෙතන ස්ටෝරේජ් එකට ගේන්න. අපි ඉතාම ඉක්මනින් ඒ සම්බන්ධ වැඩ කටයුතු පටන් ගන්නවා. මොකද C P දැන් ඛනිජ තෙල් සංස්ථාවේ දූෂණ වංචා ඉහළ මට්ටමින් සිදු වෙන්නෙම නෑ. සමහරට පහළ එක්කෙනෙක් දෙන්නෙක් චූටි චූටි දේවල් කරනවා ඇති. ඒ නිසා විශාල මුදලක් එකතු වෙනවා. ඒ මුදල් ඔවුන් බලාපොරොත්තු වෙනවා සංස්ථාවේ යටිතල පහසුකම් දියුණු කරන්න. ඒ නිසා සභාපතිතුමා ඇතුළු අධ්‍යක්ෂක මණ්ඩලය විසින් මේ රේල් පාරවල් ගොඩනගන්න පැහැදිලි සූදානමක ඉන්නවා. අපි ඒකට සතුටු වෙනවා. ඒ වගේම අවසාන වශයෙන් අපි ඉල්ලා සිටින කැමති ඛනිජ තෙල් ඇමතුමාට සහ සභාපතිතුමාට මාසෙකට සැරයක්වත් උතුරට එන්න, යාපනයට එන්න. විශේෂයෙන්ම විශාල ප්‍රදේශ තිබෙනවා අපිට තෙල් පෙට්‍රල් ෂෙඩ් නැති. මට වඩා මේ මන්ත්‍රීතුමාලා දන්නවා. නමුත් අපි දන්න දෙයක් තමයි අත්‍යවශ්‍ය තැන්වල පෙට්‍රල් ෂෙඩ් නැහැ. උදාහරණයක් ගත්තොත් ඩෙල්ෆ් වගේ දූපතක් හාරදාහක් විතර ජීවත් වෙනවා. එතන ටූරිසම් ප්‍රොමෝට් වෙනවා. හැබැයි එතන ෂෙඩ් එකක් නැහැ. ඒ නිසා තව ප්‍රදේශ තිබෙනවා. පරන්තන් පූනකරි නාවක්පුරි පාර ගත්තත් මම හිතනවා තව ෂෙඩ් අවශ්‍යයි. මේ තීව් ඒරියා එකේ ෂෙඩ් අවශ්‍යයි. ඒ නිසා යාපනය අතර කොළඹ වගේ තියෙන්නේ. කොළඹ නගරේ දියුණුලා තියෙනවා. අර පාදුක් අවිස්සාවේල්ල පැත්ත දියුණුලා නෑ වගේ යාපනය දියුණුයි සිටි ඒරියා අනිත් පැති ටිකක් අතෑරලා තිබෙන්නේ. ඒ නිසා ඒවට ෂෙඩ් ලබා දෙන්න කියලා ඉල්ලා සිටිනවා. කිසිම මේ මේ ඒවා ඕපන් ටෙන්ඩර් ක්‍රම වලට ලබා දෙන්න කියන ඉල්ලීම කරනවා. ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා ලං ජාතික ජනබලයේ දේශීය මක්කල් ශක්තිය ආණ්ඩුව සලකන්නේ ලංකාවම එකක් විදියට. ඒ නිසා තෙල් කියන්නේ එනර්ජි ශක්තිය. ඒ නිසා ලංකාව ගොඩනගන ශක්තිය තමයි අද අරගෙන ඇවිල්ලා තිබෙන්නේ. ස්තුතිවන්ත වෙනවා පොදු ජනතාව වෙනුවෙන් අමාත්‍යාංශයට මේ සම්බන්ධව මැදිහත් වීම ගැන බොහොම ස්තුතියි මෙතන නිලධාරි මණ්ඩලයටත් හැම කෙනාටම.